Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி ஒரு நம்ம சம்மருக்கு தேவையான ஒரு மருத்துவ குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். கற்றாழை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கற்றாழை வந்து நமக்கு பல வகையில் உதவி செய்து, குறிப்பாக பார்த்தோன்னா இளம் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் இதனுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அது என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இதை அழகுக்குலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த கற்றாழையுடைய பயன்பாடு நமக்கு அதிகமாக இருக்குதுங்க. அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக பார்க்கலாம். சோற்று கற்றாழையில் விட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க. அதனால் நம்ம தினமும் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் எடை வந்து குறையுது. இதை வந்து நம்ம டெய்லியும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா டயட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ரொம்ப உடலில் ரொம்ப சூடு இருக்குது, சம்மர் டேஸில் நிறைய பேருக்கு சூடு இருக்குது. அவங்களுக்கு இந்த சோற்று கற்றாழை ரொம்ப Alovera வந்து ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. உடல் குளிர்ச்சி தருது, குடலில் இருக்கக்கூடிய புண்ணை வந்து ஆற்றுதுங்க. நீர் கடுப்பு, வயிறு எரிச்சலை வந்து இது சரி பண்ணுது. அதனால் நமக்கு ஸ்டொமக்குக்கு தேவையான அனைத்து நட்பலன்களும் இந்த கற்றாழை நமக்கு தருது. ஃபேஸ் பேக்காகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரும பாதுகாப்புக்கு கற்றாழை ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபேஸ் க்ரீம், சோப்புக்கள், ஷாம்புக்கள் நிறைய வந்து நம்ம வந்து கற்றாழையிலேருந்து தயாரிக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு அருமருந்தாக மருத்துவ உலகத்தில் இருக்குதுங்க. வெறும் கற்றாழையோட நம்ம தேன் கலந்து முகத்தில் தடவிட்டு வந்ததுன்னா முகத்தில் இருக்கக்கூடிய இந்த சம்மர் டேஸில் வரக்கூடிய மங்கு, பருக்கள், தழும்புகள், சுருக்கங்கள் நீங்கி முகம் வந்து எப்பயுமே பளிச்சுன்னு பளபளன்னு இருக்குங்க. காசும் ரொம்ப கம்மி தான். இந்த கற்றாழை வீட்டிலே நம்ம வளர்க்கலாம். ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய ஒரு தாவரங்க. கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தை போக்குறதுக்கு எளிமையாக நம்ம கற்றாழை வச்சு ஒரு ஃபேஸ் பேக் செய்யலாம். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனுடைய சாறு எடுத்துக்கிட்டு கூடவே தயிர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது ரோஸ் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரோஸ் ஆயில்ன்றது வேறு எதுவும் இல்லை, பன்னீர் தாங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃபேஸ் பேக் மாதிரி செஞ்சு கண்ணுக்கு கீழே நீங்கள் கருவளையம் இருக்கும், அதில் போட்டுட்டு வந்தீங்கன்னா நைட்டு நேரத்தில் போட்டுட்டு வரும்போது ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்லா பொலிவான கண் கிடைக்குங்க. அழகான ஃபேஸும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு நோ காஸ்ட்டுங்க. இந்த கற்றாழையிலிருந்து நமக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறது. அதுக்கடுத்தது இன்னும் என்னென்ன சிறந்த பலன்கள் தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கற்றாழைக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க, குமரி கற்றாழைன்னு சொல்லலாம். இது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல வேறுபட்ட பிரச்சனைகளை சரி பண்ணுது. மாதவிடாய் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க கற்றாழை ஜூஸ் எடுத்துக்கிட்டால் ஈஸியாக குணமாகுங்க. அதுக்கடுத்தது நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்ன குழந்தைங்களுக்கு கூட pcod இருக்குது. இந்த pcod இருக்கிற குழந்தைங்களுக்கும் இது கொடுக்கலாம். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த கற்றாழை ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. கற்றாழையை நாம் வீட்டில் வளர்த்துட்டு வரக்கூடிய ஒரு எளிமையான தாவரம் தாங்க.
ஒரு கொஞ்சம் கற்றாழை எடுத்துக்கலாங்க. கற்றாழை கூட தேன் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த ஜெல்லை எடுத்து பெண்களுக்கு நிறைய பேருக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு இதை கொடுத்துட்டு வந்தோம்னா தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாதவிடாய் பிரச்சனைகளும் சரியாகுங்க. அழகு பொருட்கள் தயாரிப்பதில் கற்றாழை ரொம்பவுமே பெரும் பங்கு வகிக்குது. இதில் இருக்கக்கூடிய ஜெல்லை நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ஜெல் வந்து சூரிய ஒளியுடன் கலந்து வரக்கூடிய கடுமையான வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காமா கதிர்வீச்சு அந்த எக்ஸ்ரே ரேஸுங்களும் பாதிப்பிலிருந்து நம்மளுடைய சருமத்தை ரொம்ப எப்பயுமே ஈரப்பதத்தோட ஜில்லுன்னு வச்சிட்டு இருக்கும். அதுக்கு இந்த Alovera ஜெல்லு ரொம்ப நம்ம வீட்டிலே தயார் செஞ்சுக்கலாங்க. வீட்டில் தயார் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸில் எப்பயுமே பளபளப்பாக நமக்கு இருக்கும். நீங்கள் எதுவுமே நிறைய காசு கொடுத்து ஃபேஸ் பேக் பண்ண வேண்டாம். நீங்கள் போயிட்டு பார்லரில் பண்ணணும்னு இல்லை. கற்றாழை ஜெல்லு வந்து உங்களுக்கு இருந்துருச்சுன்னா உங்களுடைய சருமம் எப்பயுமே அழகாக இருக்குங்க, பொலிவாகவும் இருக்கும். கற்றாழை ஜூஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஜூஸை செய்யறதுக்கு முன்னாடி இந்த ஜெல்லை நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. அதனுடைய கசப்பு தன்மையை போகும் அளவுக்கு நல்லா தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே தோல் நீக்கிய இஞ்சி, தேன், எலுமிச்சை சாறு, உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்சியில் நல்லா ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அதுக்கு அடுத்தது கற்றாழை ஜெல்லை வந்து ஒரு டம்ளரில் இது எல்லாமே நம்ம வந்து வடிகட்டி எடுத்துட்டு நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாங்க. குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையான அனைத்து உடல் சூடால் தான் எல்லா நோய்களுமே முதற் காரணம். அது எல்லாமே இது தணிச்சு உடம்புக்கு நல்ல ஒரு வலிமையை தருதுங்க. அதுக்கடுத்தது என்ன அதை சரி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சதைப்பற்றுள்ள 3 கற்றாழையை நம்ம எடுத்துக்கலாங்க. அது ஒரு பாத்திரத்தில் நல்லா காய்ச்சி அது கூட கொஞ்சமாக படிகாரத்தூளை சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற நீர் பிரிஞ்சு வரணுங்க. இது கூட நம்ம வந்து வெண்ணெய் இல்லைன்னா கற்கண்டு, வால்மிளகு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் சிறுநீர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தொற்றுக்களுமே சரியாயிடுங்க. உடலில் இருக்கக்கூடிய அரிப்புகளும் சரியாயிடும். இந்த சம்மர் டேஸில் நிறைய பேருக்கு இச்சிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது எல்லாமே இந்த Alovera ஜெல்லை நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி குடிக்கும் பொழுது சரியாகிடும். இதை நம்ம வந்து தலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நல்லா வந்து காய்ச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தலைமுடி எப்பயுமே உதிரவே உதிராது, எப்பயுமே பளபளப்பாக இருக்கும். இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. குழந்தை பிறந்த பிறகு பெண்களுக்கு ஸ்டிச் மார்க் இருக்கும், அங்கங்கே வரி வரியாக இருக்கும், தோள்பட்டையில் இருக்கும், வயிற்றுல இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த Alovera ஜெல்லை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு நாளடைவில் சரியாகும். இது வந்து அவங்கவுங்களுடைய கண்டிஷனை பொறுத்துதுங்க. நீங்கள் வந்து தடவிட்டு வரும்பொழுது அதை வந்து டாக்டருங்கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து எப்பயும் போல் அழகாக மாறி வரும். வயிறு பகுதியில் இருக்கும் நிறைய பேருக்கு, தோள்பட்டையில் இருக்கும், நிறைய இடத்துல இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் இந்த Alovera ஜெல்லை யூஸ் பண்ணலாங்க. கற்றாழை ஜூஸ் குடிச்சிட்டு 1 மணி நேரத்துக்கு நாம் எதையுமே சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க, பிபி ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அதுக்கடுத்தது கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு அடுத்தது சிறு வயது குழந்தைகள், குழந்தை பெற்ற பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இவங்க எல்லாமே உடலில் வந்து எரிச்சல் இருக்கிறவங்க, அரிப்புத்தன்மை இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வந்து டாக்டருடைய ஆலோசனைப்படி தான் இந்த கற்றாழையை பயன்படுத்தணும்.
உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த கற்றாழை ஒரு சிறந்த தீர்வாக நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Wish you happy cooking.